அன்பான யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு இடத்துல முதல்ல உட்கார விடாது, அதாவது ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம வந்து அதிகமாக செய்யும். நம்ம சோர்ந்து போய் நம்ம ஒரு இடத்துல நம்ம வந்து உட்கார்ந்தா கூட இந்த மாதிரியான எண்களை நம்ம கையில் வச்சிருக்கும் போது அது நம்மளை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதாவது எந்திரிச்சு ஓட சொல்ல தான் வைக்குமே ஒழிய நம்மளை வந்து உட்கார விடவே விடாது. அப்போ எந்த மாதிரி எண்களை நம்ம எந்த மாதிரி இடத்துல நம்ம வச்சிருக்கும் போது எந்த மாதிரி பலன்களை நம்மளுக்கு தரும் என்பதை நம்ம வந்து முதல்ல கவனமாக பார்க்கணும். ஏதோ நம்பர்களை பயன்படுத்துகிறோம், நம்மளும் எல்லாரும் போல நம்மளும் பயன்படுத்துகிறோம், அது எப்படி இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது அப்படின்னா ரொம்ப பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த எண்கள் மூலமாக எந்த மாதிரி விஷயங்கள் முதல் நடக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அதன் பிறகு நம்ம வந்து நம்பர்களாக பயன்படுத்த வேண்டும். அதை எப்படி சார் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் தனித்தனி தன்மையும் தனித்தனி எண்களும் இருக்கிறது. அப்போ அந்த தனித்தனி எண்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே 1 முதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 1னா சூரியன், 1 2னாக்கும் சந்திரன், 3னா குரு, இப்படி கிரகங்களாக நம்ம வந்து எடுத்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை மட்டும் நம்ம வந்து பார்க்கக்கூடாது. அப்போ அதற்குள்ளேயும் நம்ம உள்ள சேரி போய் அதில் இருக்கக்கூடிய சூட்சம பலன்களை நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 1ஆம் நம்பர் எல்லாருமே சொல்லுவாங்க. அப்போ 1ஆம் நம்பரை மட்டும் நம்ம பயன்படுத்தினாக்கும் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியாது. அங்கே ஈகோ பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒரு தொழில் ஸ்தானத்தில் நம்ம வந்து 1ஆம் நம்பரை வச்சுக்கிட்டு ஒரு தொழில் செஞ்சோம்னாக்கும் அது எப்படி நம்மளுக்கு சிறப்பான பலன்களை தரும்? தரவே தராது. அப்ப எந்த இடத்துல எந்த மாதிரியான எண்களை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயமும் இதுக்குள்ள இருக்கிறது. வலுவான எண்கள் அப்படின்ற நம்பர்களும் இருந்துகிட்டு தான் இருக்குது. 9 கிரகங்களுக்கும் 9 வலுவான எண்களாக நம்ம வந்து எடுக்கலாம். அதாவது சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே சூரியனுக்கு வலுவான எண்களும் நம்ம எடுக்கலாம், சந்திரனுக்கு வலுவான எண்களும் நம்ம எடுக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து குருவுக்கு உண்டான வலுவான எண்களை நம்ம வந்து எடுக்கலாம். இப்படி எல்லா கிரகங்களுக்கும் வலுவான எண்களை நம்ம எடுத்து தொழில் ஸ்தானத்தில் வச்சு பயன்படுத்தும் போது மட்டும்தான் நம்மளுடைய தொழில் ஸ்தானம் வலுவடைகிறது. அப்ப ஒரு சொத்துல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சொத்து அப்படியே சும்மாவே கிடக்குது, அது ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லாம இருக்குது, இதை ஏதாவது செய்யணும், ஏதாவது ஒரு இதாகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கும் அந்த சொத்து ஸ்தானம் அப்படின்ற ஒரு இடத்த நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணணும்.
அப்போ சொத்து ஸ்தானத்தை சரியாக நம்ம வந்து சும்மாவே கிடந்த நிலத்தை நம்ம வந்து ஏதாவது ஒரு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கும் அதற்கு சொத்து ஸ்தானத்தை வலுவான எண்களாக வைத்து நம்ம வந்து பயன்படுத்தும் போது அது நமக்கு அருமையான ஒரு பலன்களை நம்மளுக்கு தரும். அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சும்மாவே இருந்தாலும் அங்கே வேலை செய்யக்கூடிய ஒரு சூழலை நம்மளை உருவாக்கி. அப்போ இது எந்த மாதிரி எண்கள் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கும் 0 3, இந்த 3 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அருமையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கும் 3 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொழில் ஸ்தானத்தில் தொழில் செய்யக்கூடிய இடத்துல நம்ம வந்து இந்த 0 3 அப்படின்ற இடத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்போ மூணாம் நம்பரை நம்ம பயன்படுத்தினாலும் நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். இப்போ ஒரு 50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஓட முடியாது. அப்போ அந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம வந்து மூணாம் நம்பரை வச்சு கொடுத்தாக்கும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களால உட்காரக்கூட முடியாது. அந்த மாதிரி இடத்துல அந்த மாதிரி எண்களை வைக்கக்கூடாது. அப்போ ஏஜுக்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து எண்களை வலுவான எண்களாக அவங்களுக்கு மாற்றி கொடுக்க வேண்டும். அப்போ 3 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து ஒரு தொழில் ஸ்தானத்தில் வச்சாலும் சரி, அல்லது ஒரு வண்டி வாகனத்தில் நம்ம வந்து 0 3 0 3ன்னு வச்சிருக்கலாம், அல்லது 3 30 அப்படின்னு கூட வச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க 30 30ன்னு கூட வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி எண்களை நம்ம வந்து கையில் வச்சிருந்தோம் அப்படின்னாக்கும் ஓடிக்கிட்டே இருக்க வைக்கும், அதிக கிலோமீட்டர் ஓடும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி எண்களை நம்ம கையில் வச்சிருக்கும் போது நம்மளுடைய தரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அருமையாக இருக்கும், ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். அப்போ இதன் மூலம் நம்மளுக்கு வருவாய் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதையும் நம்ம வந்து தெளிவுபடுத்த வேண்டும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையில் ஆய்வு செய்து எந்த மாதிரி எண்களை நம்ம வைத்தால் அது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் என்பதை நீங்கள் வந்து தெரிஞ்சு அதன் பிறகுதான் பயன்படுத்து. எல்லாருமே வீடியோவை பார்த்துட்டு உடனே நான் மூணாம் நம்பரை வச்சா எனக்கு நல்லா ஓடிட்டே இருக்க சொல்லியிருக்கார் சார் அப்படின்னு நினச்சி ரொம்ப பேர் செய்கிறாங்க. அது மாதிரி செய்வது முதல்ல தவறு. அப்போ உங்களுக்கு உண்டான எண்கள் அப்படின்னு எப்படி எடுப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு உண்டான நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் அதை தீர்மானிக்க முடியும். ஏதோ ஒரு நம்பரை சொல்கிறோம், உடனே அதை வச்சு ஆக்டிவேட் பண்ணிடலாம் அப்படின்னா பண்ணினாலும் அங்கே வந்து சிறப்பான பலன்களை தராது. ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து நம்ம வந்து பயன்படுத்தினாலும் அது வந்து கீழே கொண்டு போகாது, அது நமக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகாது. அதாவது மத்தியமாக போயிட்டு இருக்குமே ஒழிய நம்மளை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு போகாது. இப்படி இந்த 3 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து ஒரு தொழில் ஸ்தானமாக இருக்கட்டும் அல்லது ஒரு சொத்து ஸ்தானமாக இருக்கட்டும், அடுத்ததாக நம்ம வந்து ஒரு குடும்பஸ்தானத்தை நம்ம வந்து 3ஆம் நம்பரை வச்சாலும் அது வந்து ஒரு இடத்துல உட்கார விடாது, ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இப்போ குழந்தை ஸ்தானத்தில் நம்ம வந்து 0 3 அப்படின்ற நம்பரெல்லாம் ஒவ்வொருத்தவங்க வச்சுருப்பாங்க. அப்போ குழந்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே அங்கே வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க, உட்கார விடாது. பையன் எங்கேயும் நிற்கவே மாட்டேங்கிறான் சார், சுற்றிக்கிட்டே இருக்கிறான், ஒரு இடத்துல நிற்கவே மாட்டேங்கிறான். வேலைக்குன்னு வெளியே போனான்னா சுற்றிக்கிட்டே தான் இருக்கிறானே ஒழிய நம்மள்கிட்ட ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் ரொம்ப பேர் சொல்கிறாங்க. அப்போ குழந்தை ஸ்தானத்தில் 0 3 அப்படின்ற இடம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய குழந்தைகள் வெளியே வேலை அப்படின்னு பார்க்கும்போது அது சுற்றி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை அங்கே உருவாக்கிவிடும். அப்ப எந்த மாதிரி எண்களை எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்பதை உங்களுடைய ஜாதகம் மட்டுமே உங்களுக்கு முடிவு செய்யும். யாரும் மற்ற யாருமே வந்து அங்கே வந்து முடிவு செய்ய முடியாது. அப்ப ஜாதகத்தை வைத்து தீர்மானித்து அது உங்களுக்கு எந்த எண்கள் சிறப்பான எண்களை என்பதை கவனித்து பார்த்து அதன் பிறகு அந்த நம்பர்களை எடுத்து பயன்படுத்த வேண்டும். இப்போ 0 3 அப்படின்னு நம்ம வந்து ஒரு 0 3 0 3லாம் போட்டு நம்ம வந்து ஏடிஎம் பின் நம்பர் போட்டு நம்ம பணம் எடுப்போம். அந்த மாதிரி பணம் எடுக்கக்கூடிய அந்த பணமெல்லாம் வந்து நன்றான ஒரு விஷயத்துக்கு செஞ்சாலும் கையில் நிற்காது. பணம் கையில் வந்து வந்து ரோலிங்காக மட்டுமே ஓடிக்கிட்டே இருக்குமே ஒழிய மற்றபடி நம்மளுக்கு புரோஜனம் அப்படின்ற ஒரு விஷயம் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து எதுவுமே நம்மளுடைய ஜாதகத்தை வைத்து செய்யும்போது அது நற்பலன்களை தரும் என்பதற்காக தான் நம்ம அந்த வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். சரிங்களா? இந்த வீடியோக்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருந்தாக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.